Tamil Webdunia வாசகர்களுக்கு பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் அன்பின் வணக்கங்கள். கடக ராசியில பிறந்த உங்களுக்கு, சந்திரனை ராசிநாதனாக கொண்ட உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் என்னென்ன மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்க போகிறதுங்கிறத நாம பார்க்கலாம். இந்த மாதம் பிறக்கும்போது உங்களுடைய ரணருண ரோகஸ்தானத்துல சனி கேது குரு வக்ரமாகவும், அஷ்டம ஆயுள் ஸ்தானத்திலான எட்டாம் இடத்துல புதன் சுக்கிரனும், ஒன்பதாம் இடத்துல தனாதிபதி சூரியனுடைய சஞ்சாரமும், லாபஸ்தானத்துல செவ்வாயினுடைய சஞ்சாரமும், விரயஸ்தானத்துல ராகுவினுடைய சஞ்சாரமும் என கிரகங்களுடைய அமைப்பானது அமைந்திருக்கிறது. இந்த மாதம் எட்டாம் தேதி உங்களுடைய எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு புத பகவானும், பதினான்காம் தேதி உங்களுடைய தொழில் ஸ்தானத்திற்கு தனாதிபதி சூரிய பகவானும், பதினாறாம் தேதி உங்களுடைய பாக்கியஸ்தானத்திற்கு சுக்கிர பகவானும் என கிரகங்களுடைய மாற்றமானது அமைந்திருக்கிறது. இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுடைய தனாதிபதி சூரியனுடைய சஞ்சாரம் மிக மிக அனுகூலமான முறையில் அமைஞ்சிருக்குது. அதுவும் இந்த மாதத்துல பதினான்காம் தேதிக்கு மேல அவர் உச்சமான நிலையில சஞ்சாரம் செய்ய போறார். கிட்டத்தட்ட ஒரு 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 மாதங்கள் உங்களுக்கு ஒரு அதாவது ஏப்ரல் பதினாலுலேருந்து மே பதினைந்து வரைக்கும் இந்த காலகட்டத்திற்குள்ளாக மிக மிக அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. இந்த வேளையில பார்த்தோம்னா குடும்பம் சார்ந்த எல்லா விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு சரியாயிடும். குரு பகவானுடைய பார்வை வக்ரத்தில் இருந்தாலும் கூட அவருடைய பார்வையானது உங்களுடைய இரண்டாம் இடத்தின் மீது விழுகிறது. மிக மிக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அதை மாதிரி தனபாக்கு குடும்பாதிபதி சூரியனுடைய சஞ்சாரம் ரொம்ப ரொம்ப ஃபேவராக இருக்கிறதுனால பல வழிகளிலும் உங்களுக்கு வருமானம் என்பது வந்து சேரும். நீண்ட நாட்களாக வராமல் இருந்து வந்த கடன் தொகை வசூலாகும். அது மாதிரி ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு மல் ஒரு நல்ல ஒரு நிம்மதி, மனசுல ஒரு நல்ல நிம்மதி என்பது உங்களுக்கு பிறக்கும். ரொம்ப பேசிக்கலாக ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான மனிதர் நீங்கள். கடகராசியில் பிறந்தவங்கனாலே ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு முடிவெடுப்பதில் சில தடுமாற்றங்கள் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை அந்த தடுமாற்றங்கள் என்பது போயிடும். ஸோ எந்த ஒரு விஷயத்தை எடுத்திருந்தாலும் தீர்க்கமாக ஒரு முடிவு எடுத்து அதில் நல்லபடியாக நீங்கள் வெற்றி அடைவதற்கான அனைத்து விதமான சூழல்களும் உங்களுக்கு கிரகநிலைகள் அனைத்தும் அவ்வளவு ஒத்துழைப்பாக உங்களுக்கு இருக்குது. தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமாக செய்ய முடியும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலும் அதில் வந்து ரெண்டு மனசாக இல்லாமல் ஒரே மனசாக எல்லா விஷயத்தையும் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியம் உங்களுக்கு வந்து சேரும். கண்டிப்பாக சொத்து சேர்க்கை இந்த மாதத்தில் கண்டிப்பாக சொத்து சேர்க்கை உங்களுக்கு உண்டு. இதுவரைக்கும் வீடு மனை வாகனம் இல்லாதவங்க கண்டிப்பாக இந்த இந்த மாதத்திற்கு பிறகு வீடு மனை கண்டிப்பாக வாங்குவீர்கள். குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளும் நல்லபடியாக வெற்றி அடையும்.
அதை மாதிரி குழந்தைகள் உங்களுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் நல்லபடியாக வெற்றி அடையும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. உடல்நிலையை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். வயிறு சம்பந்தமான உபாதைகள், ஜாயின்ஸ் சம்பந்தமான உபாதைகள் ஏற்படலாம். ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். ஸ்டெப்ஸில் இறங்கும்போது ஏறும்போதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் இருந்துக்கணும். அதிக வேகம் ஆகாது. அந்த ஸ்டெப்ஸில் ஏறி இறங்கும் போது ரொம்ப ரொம்ப நிதானமாக ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நீங்கள் ஜா ஜாக்கிரதையாக பார்த்து எடுத்து வைக்கிறது உங்களுக்கு நல்லது. உணவு கட்டுப்பாடு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவசியம். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் முற்றும் முழுவதுமாக நீங்கிவிடும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் மீண்டும் குடும்பத்துடன் சேர்வதற்கான அற்புதமான ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகி இருக்கிறது. அதில் சந்தேகமே வேண்டாம். பாக்கியஸ்தானத்தில் தனாதிபதியினுடைய சஞ்சாரம் இருக்குது. அதை மாதிரி தொழில் ஸ்தான ஸ்தானாதிபதி செவ்வாயினுடைய சஞ்சாரம் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழில் உத்தியோகம் மிக மிக சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் தீர்க்கமான ஒரு முடிவுடன் நல்லபடியாக நீங்கள் செய்து முடிப்பீர்கள். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. உத்தியோகத்தினரை பொறுத்தவரை இந்த மாதத்தினுடைய முற்பகுதி கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் பிற்பகுதி, அதாவது பதினான்காம் தேதிக்கு பிறகான ஒரு காலகட்டம் உங்களுக்கு அனுகூலம் தரும் வகையில் அமைந்திருக்கிறது. சுப விரய செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த ராசியில பிறந்த பெண்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை பதினாறாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் அதன் பிறகு வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு மிக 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 அனுகூலமாக அமைந்திருக்கிறது. ரிஸ்க் எடுக்கலாம், கடன் வாங்கலாம், லோன் அப்ளை பண்ணுங்க, புதிய வேலைக்கு அப்ளை பண்ணுங்க. மாணக்கர்களை பொறுத்தவரை பதினான்காம் தேதிக்கு பிறகான ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய தனாதிபதியினுடைய சூரியனுடைய பார்வை விழுகிறது உங்களுடைய சுகஸ்தானத்தின் மீது. கண்டிப்பாக கல்வியில இருந்த தடைகள் எல்லாமே போயிடும். பணம் சார்ந்து இருந்து வந்த அனைத்து விதமான குழப்பங்களும் நீங்கிவிடும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை உடல் நலத்தில் நல்ல ஆரோக்கிய மேம்பாடு காணப்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக கிடப்பில் போடப்பட்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் நல்லபடியாக நடைபெறும். தினசரி அபிராமி அந்தாதி சொல்வதும் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு சென்று வருவதும் உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. நன்றி, வணக்கம்.